ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஏழு மணிக்கு மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர்.
மா உங்க புள்ள முத நாள் ஆஃபீஸ்க்கு போறேன், என்னை வாழ்த்தி அனுப்புங்க.
சொல்லு அர்ஜுன். ஆல் the பெஸ்டா, நல்லபடியா பண்ணு. ம்,
போலாமா?
ம். பாத்தீங்களா அண்ணி, வீட்ல இருந்து அர்ஜுன் கூட பழகிறது பத்தாதுன்னு அவனை ஆபீஸ்க்கே வர வச்சிட்டா. நீங்களும் அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறீங்க. போங்க அண்ணி.
இப்ப ஏன் ஜோதி நீ கடுப்பாகுற? நமக்கு நல்லதுதான் நடந்திருக்கு.
என்ன நல்லது?
ஆமா, அத்தை கல்யாண விஷயத்த கேட்ட உடனே இப்ப வேணான்னு அர்ஜுன் சொல்லிருக்கான்னா அது நமக்கு நல்லது தானே? அர்ஜுன் எந்த அளவுக்கு கல்யாணத்தை தள்ளி போடுறானோ அந்த அளவுக்கு அவனையும் பவித்ராவையும் பிரிக்க நமக்கு டைம் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம்.
ஆமால,
அதனால இந்த டைமை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணி அவளை என் புள்ளையோட வாழ்க்கையில இருந்து கட் பண்ணி விட்டுறணும். புரியுதா?
புரிஞ்சுதா அண்ணி? அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு சின்ன சந்தர்ப்பம் மட்டும் அமைஞ்சு வரட்டும், அர்ஜுனே பவிய வெறுக்கிற மாதிரி செஞ்சிருவோம்.
வாங்க சார்.
ம், நல்லா இருக்கு Pavi ஆஃபீஸு. ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டேன்.
ஆ, சுத்தி பார்த்துட்டு வரியா?
ம்
நீ என்ன இங்க டூருக்கு வந்திருக்கியா? இனி கம்பெனி அட்மினிஸ்ட்ரேஷன்ல உனக்கும் பங்கு இருக்கு, புரியுது இல்ல? அப்புறம் கேபின் உள்ள வச்சு எதுவும் சாப்பிடக்கூடாது. ஆ, கீழே கேன்டீன் இருக்கு, அங்கதான் சாப்பிடணும், புரியுதா? தூக்கி போடு. ஆ, நீ இனிமே இப்படி சினிமா ஷூட்டிங்க்கு போற மாதிரிலாம் ஆஃபீஸ்க்கு வரக்கூடாது. நீட்டா ஃபார்மல் ட்ரெஸ்ல தான் வரணும். என்ன புரிஞ்சுதா?
ம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு தான் நீ.
<laughs>